நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. தேவலோக நந்தினிதனை கோமாதாவுக்குள் ஆகர்ஷணம் செய்து அருள் நிலையாய் கோபூஜையது நிகழ்த்துகின்ற அக்கொடுமுடியில் இருக்கின்ற ஈசனின் அருள் வடிவாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் நந்தி தேவன் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேணிதனில் ஆதி இறை நூல்தனிலே அற்புதமாய் வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனாய் சிவத்தின் பேரவதாரமாய் ஒட்டுமொத்த சிவனின் உள் இருக்கின்ற உயர்நிலை ஆற்றலை கொண்டமர்ந்த உயர் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற அற்புத ஆற்றல் கொண்டு அவ்வற்புத ஆற்றல்தனில் இருக்கின்ற உயர்நிலையில் வருகின்ற பேராற்றலை உம்மை பெருநிலையாக நினைப்போர்களுக்கு சூட்சமத்தில் பகிர்ந்து கொடுக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். யாமுரைக்கின்ற உயர்நிலைகளை யாவற்றையும் உள்ளூர நீர் உரைக்கின்ற உயர்நிலைகளாக ஏற்று நிற்போர் யாவரும் தன்னிலையது எந்நிலையிலும் மறவா நிலைதனில் உன்னிலையை உள்ளுக்குள் கொண்டு நின்று வலம் வருகின்ற அருள் வரத்தை பெற்றவர்களாய் வலம் வருகின்ற நிலைதனை யாம் கண்டோம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருடைய உயர்நிலைகள் அவை யாவும் தன்னிலையை தாழ்த்துகின்ற பொழுதுதான் நிகழும் என்ற நிலைதனை அனுதினமும் சதா உம்முடைய திருநாவிலிருந்து உரைக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். திருநாவு அத்திருநாவு கரசனின் நாவாய் உன்னாவு இருக்க நீனே அவனாயிருக்க உம்மை அவனாக காண்போர் யாவரும் அவனாக அவர்கள் மாறி நிற்பதை கண்டு அகமகிழ்கின்றோம் யாம் நந்தி தேவன் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். சித்தா சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் சிவத்தின் பேர் அவதார நிலையை சூட்சமமாக சூட்சம நூல் வடிவில் கொண்டமர்ந்த சித்தனே உம்மை சூட்சமமாக வேண்டி நின்றாலும் இயல்பு நிலைதனில் வேண்டி நின்றாலும் எக்கணத்திலும் எந்நேரத்திலும் உள்ளுக்குள் உண்மை சரணாகதி ஊற்றெடுக்குமாயின் வேண்டிய நிலைகள் அனைத்தும் வேண்டா நிலையில் கூட நிகழ்ந்தேறும். அவ்வாறு வேண்டா நிலையில் கூட அவை நிகழ்ந்தேறும் அளவிற்கு ஆற்றல் உம்மிடமிருந்து பகிரப்படுமாயின் உண்மையான சரணாகதி கொண்டு வேண்டி நின்றால் அனைத்தும் அந்நொடியே நிகழ்கின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவசபை அது சிவமகா வாலை சித்தனின் அருள் சபை. அச்சபையில் எதனை கொண்டு யாம் உயர்நிலை அடைய முடியும் என்ற நிலைக்கு ஒரு நிலைதான், அது சரணாகதி என்ற நிலை. அந்நிலைதனை ஒருவன் உணர்ந்து தம்மை முழுமையாக சித்தனை சிவமாக நினைத்து சரண் கொடுக்கின்ற பொழுது அவனிடம் சரணடைகின்ற பொழுது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அவனிடம் சரணடையும். அவ்வாறு பணிய பிரபஞ்சம் ஒருவருக்கு தாழ் பணிந்திருக்கும். தன்னை பணி நிலைதனில் ஒருவன் உயர்த்துகின்ற பொழுது அந்நிலை அது அவர்களுக்கு பெருநிலையாக மாறி நிற்கின்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். எத்தனை முறை உரைத்தாலும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு கணங்களும் வெவ்வேறு நிலைகளில் ஒரு நிலையை தான் உரைக்கின்றோம். அது சரணாகதி என்ற ஒரு நிலை. அந்நிலை கிட்டுமாயின் அனைத்தும் ஒவ்வொருவருக்கும் கிட்டிவிடும். அந்நிலையை ஒருவன் பெறுவதுதான் பெருநிலை. ஆனால் அரிய நிலை அது சித்தனை உள்ளுக்குள் ஏற்று நின்று அவன் உரைக்கின்ற உரைகளையெல்லாம் கேட்டு நின்று தம்மை அறிந்து கொள்கின்ற பொழுது யாம் உரைத்த உயர் நிலைகளை அவன் பெற்று கொள்கின்றான் என்ற நிலைதனை பூரணமாக உரைக்க பூரண நூல்தலில் அமர வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆதி இறை சிவசூட்சம நூல் என்ற பெரும் நூலினை கொண்டமர்ந்த சித்தனே, கொண்ட நூலின் மூலம் இக்கலியது கலியுக மாந்தர்கள் கொண்டிருக்கின்ற கலியனென்ற உள்ளுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைதனை வேறறுத்து அவர்களை அம்மாளவனின் கல்கி அவதார நிலையில் நின்று காத்தருள்கின்றவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அவர்கள் மாற்று வேற்று நிலையிலிருந்து அகல முடியவில்லை என்றால் என்ன நிகழும்? அவர்கள் பிரபஞ்சத்திலிருந்து அகலத்தான் நிகழும். அவ்வாறு எவரையும் அவ்வளவு எளிதாக அகற்றிவிட சித்தன் எண்ணாது. சித்தனுடைய உயர் கருணை நிலையினால் மிக கொடிய அரக்க நிலைகளில் கொண்ட மானிடர்களை கூட மன்னித்து அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உபதேசங்கள் அவர்கள் சிந்தைக்குள் உரைக்கின்றவாறு உரைக்கின்ற இறைநூல் கொண்டவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இறைநூலினை கொண்டமர்ந்து நீர் உரைக்கின்ற உரைகள் அனுதினமும் உரைக்கின்றார்கள். ஒவ்வொரு நிலையிலும் சச்சங்க நிகழ்வுகளிலும் உரைக்கின்றார்கள். அனைத்திற்கும் அடிப்படை சரணாகதி என்ற நிலை. தம்மை சரண் கொடுக்க வேண்டும், பிரபஞ்சத்திடம் சரண் கொடுக்க வேண்டும். அதனை கொடுப்பதின் மூலம் ஒட்டுமொத்த பிரபஞ்சமாக யாவரும் மாறி நிற்கலாம். அதற்கு உள்ளுக்குள் அன்பென்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அச்சரணாகதி ஊற்றெடுக்கும் அன்பு நிலை என்னவென்பதை உள்ளூர ஏற்று நிற்க வேண்டும். அவ்வன்பு நிலை என்பது தம்மையோ தம்மை சார்ந்தவர்களிடோ மட்டுமல்லாது ஒட்டுமொத்த பிரபஞ்ச நிலைகளின் மீதும் அன்பு இருக்க வேண்டும். இம்மானிட நிலைகளில் இருப்பவர்கள் மீதும் அனைத்து ஜீவராசிகளின் மீதும் ஜீவன் இருக்கும். ஆனால் அவை வாசி நிலைகளில் அகப்படாது இருக்கின்ற பஞ்சபூத நிலைகளில் அமர்ந்திருக்கும். அந்நிலைகளின் மீதும் உயர் அன்புதனை கொண்டிருக்கின்ற பொழுது உயர்மகா பெருநிலைகளை அவர்கள் அடைந்து விடலாம். அந்நிலையை உணர்த்த உரைக்க ஆதி இறைநூல் கொண்டமர்ந்தவனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்முடைய உயர்நிலைகளை ஒவ்வொரு நிலையாக எடுத்துரைக்க யாம் நந்தி தேவன் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் இவ்வேளையில் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். உம்முடைய அருள் ஆற்றல் நிலை சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் பேராற்றல் நிலை ஒட்டுமொத்த சிவனுடைய இதற்கு முன்பு இருந்து ஆதியிலிருந்து இதுவரை இருக்கின்ற அனைத்து சிவ ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக கொண்டமர்ந்தவனின் ஒட்டுமொத்த ஆற்றல் எவ்வாற்றல் என்று எக்கணத்தினாலும் முழுமையாக உரைக்க இயலாது என்பதுதான் உண்மை என்ற பொழுதும் இந்நேரமதில் எம்மால் காண முடிந்த அளவிற்கு உம்மை பற்றி உரைத்து வாழ்த்துவதில் பேரானந்தம் அடைகின்றோம் சித்தா. சித்தனாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் வடிவு நிலைதனில் அவதாரம் பூண்ட சிவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கங்கை நதிதனை உம்மை சூழமர்த்தி தவம் இருந்தீர். 11,000 யுகங்களுக்கு மேலாக தவம் இருந்தீர். இருந்த தவ பலனினை தாம் வைத்து கொள்ளாது பிறருக்கென்று தாரை வார்க்கின்ற அவ்வுயர்நிலை கொண்டவனே, அவ்வுயர்நிலை கொண்டதினால் இன்று யாவரும் உம்மை ஏற்று நிற்கின்ற பொழுது உயர்நிலை பெறுவார்கள் என்ற வரத்தை சூட்சமமாக பெற்ற சித்தனே வாழி என்று வாழ்த்துகின்றோம். இதுபோன்று இதுவரை இவ்வையகமதில் இவ்வு உலகமதில் ஒட்டுமொத்த பிரபஞ்சமதில் ஒருவர் கூட நீர் நினைத்த நிலைதனை நினைக்கவில்லை என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு நினைத்திருந்தால் இன்று களி இருந்திருக்காது. ஆனால் இன்று களி அழிந்து கொண்டிருக்கின்றது. சித்தன் அவதாரம் எடுத்ததினால் சிவமகா வாலை சித்தன் வெளிப்பட்ட நிலையினால் வெளிப்பட்டு அவன் வெளிப்பட்ட நிலைகளில் இருக்கின்ற இடங்களிலெல்லாம் இன்று களி சுத்தமாக இல்லாமல் இருக்கின்றது. உம் வெளிப்பட்டு அவர்களுடைய அருள் ஆற்றல் உம் ஆற்றலோடு இணைகின்ற பொழுது அவர்களுடைய தீய கர்ம வினைகளும் அவர்கள் பெற்ற புண்ணிய நிலைகளுக்கான பலனை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்களே தவிர அவர்கள் யாவரும் புண்ணிய யுகமதில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நீர் நினைத்த உயர்நிலை தாம் தவம் இருக்க வேண்டும். பெற்ற தவத்தினால் பெருநிலையாக நூலினை பெற வேண்டும். அந்நூலினை வைத்து இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கலிதனையும் அகற்ற வேண்டும். ஒவ்வொரு மானிடனையும் சிவநிலை கொண்ட உயர்நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்ற நிலைதனை உள்ளுக்குள் கொண்டமர்ந்த சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆதி நிலைதனில் காலங்கள் உருவாகுகின்ற பொழுது கலியென்ற நிலை இருந்ததே இல்லை என்று யாம் நந்தியும் கண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருந்த நிலை இன்று ஒவ்வொருவருடைய சுய நிலையினால் ஈசன் கொடுத்த சுய அறிவு, ஒவ்வொருவரும் ஈச நிலைக்கு உயர வேண்டும் என்ற நிலைக்காக கொடுத்த சுய அறிவு இன்று அவர்களை நீசனாக மாற்றி இருக்கின்றது. அவர்களை ஈச நிலைக்கு மாற்ற வேண்டுமென்றால் இன்று அவ் ஈசனே அவர்களுடைய சுய நிலைக்குள் புகுந்து அமர வேண்டும். அவ்வாறு புகுவதற்கு ஆதி இறைநூலாய் இன்று உம் வடிவுதனில் வந்து அமர்ந்திருக்கின்றார். நீரே அவனாக அமர்ந்திருக்கின்றீர். நீர்தான் நூலாக இருக்கின்றீர். உம்முடைய உரைகள் யாவற்றையும் கேட்போர் எந்நேரத்திலும் நூலாக மாறி நிற்கலாம். ஆனால் அவர்கள் உம்மை ஏற்று நிற்கின்ற பொழுதுதான் அது நிகழும். அதுதான் சுயநிலை என்று யாம் உரைக்கின்றோம். ஒருவனுக்கு பொன்னும் பொருளும் கொடுக்கலாம், ஆனால் அதனை பெற வேண்டும் என்று அவன் நினைத்தால்தான் அதனை பெறுவான். இல்லையென்றால் அவன் வேண்டாம் என்றால் அது அவனுக்கு நீர் எத்தனை முறை வலுக்கட்டாயமாக கொடுத்தாலும் அவன் அதனை எடுத்து அனுபவிக்க இயலாது. அதனை வைத்து நல்நிலைகளும் செய்ய இயலாது. அதுபோல் ஆதி இறைநூலினை நீர் எத்தனை முறை பலருக்கு கொடுக்க நினைத்தாலும் அவர்கள் அதனை பெறுவதற்கு தம்மை தாழ்த்த தயாராக இருக்க வேண்டும். அவ்வாறு தாழ்த்தி உள்ளுக்குள் சூட்சம நிலைதனில் தாழ்த்தி நிற்கின்ற பொழுது சூட்சம நூலை அவர்கள் ஆன்மா சூட்சமமாக பெற்று நின்று இவ்வையகமதில் உம் போன்ற வடிவுதனில் நல் உயர் நிலை கொண்ட ஆன்மாவாக சித்தனாக சிவநிலை உயர்ந்த உணர்ந்தவனாக அமர சபையில் அமர்கின்ற நல் அமர வரம் பெற்றவராக ஒவ்வொரு ஆன்மாவும் வலம் வந்து அருள் நிலைகளை பெற்று இவ்வூ உலகமதில் உயர்நிலைகளை கொண்டதாய் வலம் வரும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொருவருடைய சுயநிலைதான் இங்கு பெருநிலை தடையாக இருக்கின்றது. அந்நிலைதனை யாவரும் விடுகின்ற பொழுது ஈசனுடைய உயர் புண்ணிய நிலை, ஈசனிடமிருந்து அவர் தாரை வார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனாயிருந்து கொடுக்கின்ற அவ்வுயர் நிலையை பெற்று ஒவ்வொரு மாந்தனும் பொன்னிலை கொண்டவனாய் மாறி நிற்கலாம். அதற்கு தன்னிலைதனை தாழ்த்தி நிற்க வேண்டும் என்ற நிலைதான் உயர்நிலை என்பதை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவரும் தம்மை ஆராய வேண்டும். தம்மை ஆராய்ந்து தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகள் எதுவென்பதை இருநிலையாக கண்டமர்ந்து பின்பு ஒரு நிலையாக சிவநிலை எதுவென்பதை உணர்ந்து அதன் வழி நடக்க வேண்டும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நந்திதேவன் அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். ஒருவருக்கு இன்பம் வேண்டுமா அல்லது துன்பம் வேண்டுமா என்றால் அனைவரும் இன்பம்தான் வேண்டுமென்று நினைப்பார்கள் என்று யாம் அறிவோம். ஆனால் உண்மையில் உரைக்கின்றோம் சித்தா, இன்பம் வேண்டினால் துன்பத்தையும் ஒருவன் சூட்சமமாக பெறுவதுதான் நியதி என்று யாம் உரைக்கின்றோம். ஒருவன் துன்பத்தை வேண்டி நின்றால் அவன் நிச்சயமாக இன்பத்தை பெறுவான் என்பது சூட்சம நிலை. இவ்வாறு இன்ப துன்பங்களை வேண்டினால் அவர்கள் அதற்கான எதிர்நிலைகளையும் கண்டிப்பாக பெறத்தான் முடியும், அதை பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்பது பிரபஞ்ச நியதி. ஆனால் இன்பமும் துன்பமும் இல்லாத நிம்மதி என்ற ஒரு நிலை, அந்நிலையை ஒருவன் வேண்டி நிற்கின்ற பொழுது அவனுக்கு இன்பம் வந்த பொழுதும் துன்பம் வந்த பொழுதும் அவன் மனம் எதற்கும் கலங்காது, எதற்கும் ஆனந்தமும் கொள்ளாது. பேரின்ப இறை நிலைகள் அதை இன்பமென்று உரைக்க இயலாது. இறையாக இருக்கின்ற பொழுது அவனுக்கு இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது. உள்ளுக்குள் ஓர் பேர் அமைதி இருக்கும், அது நிம்மதியாக இருக்கும், பெரும் இரக்க நிலை கொண்டதாக இருக்கும். உள்ளுக்குள் இரக்கம் கொள்கின்ற அந்நிலையில்தான் அந்நிம்மதி நிலை வரும். அந்நிலைதனை இன்று மிக எளிதாக கற்றுக் கொடுக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம்.
சித்தனாக நீர் இப்பூ உலகமதில் சிவத்தின் அவதாரமாக வந்து வடிவெடுத்த பொழுதும் வடிவெடுத்த நிலைதனிலிருந்து இதுவரை நீர் கண்ட கொண்ட நிலைகள் யாவற்றையும் இன்று உம் சீடர்களிடம் நீர் எடுத்துரைக்கின்ற பொழுது அவர்கள் சித்தனுக்காக அவதார நிலை கொண்டவனுக்கே இத்தனை நிலைகள் வந்திருக்கின்றன என்றால் நம் வாழ்வுதனில் வருகின்ற நிலையெல்லாம் பெருநிலை அல்ல என்ற நிலைதனை உணர்ந்து உம்முடைய உயர்நிலை நோக்கம் இன்று எவ்வாறு சித்தன் இன்பம் வந்த பொழுதும் பெருநிலையாக அதனை கண்டு பெருமை கொள்வதும் அல்ல, பல்வேறு நபர்கள் வந்து அவனை போற்றுகின்ற பொழுதும் பெருமை கொள்வது அல்ல. அவன் நினைக்கின்ற ஒவ்வொரு நிலையும் யுகமாற்ற நிலை என்ற ஒரு நிலை. இதுபோன்று ஒவ்வொரு மானிடனும் தமக்குள் இருக்கின்ற ஒரு நிலை என்பது நீங்கள் யுகத்தை மாற்ற வேண்டியதல்ல. யுகமாற்ற சித்தனுக்கு துணையாக நின்றால் போதும். அவ்வாறு நின்றால் ஓர் புண்ணிய நிலை கிடைக்கும். அப்புண்ணிய நிலை கிடைத்தால் அதனின் மூலமாக உங்கள் ஆன்மா பிறவியில்லா நிலைதனை அடைந்துவிடும் என்ற நிலைதான் உண்மை நிலை. அந்நிலைக்கு நீங்கள் சித்தனோடு துணை இருங்கள். இருந்தால் அந்நிலையை அடையலாம், இல்லை என்றால் அந்நிலையில் வேறு ஒருவர் அந்நிலையை பெற்று விடுவார் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு சித்தனோடு இணைவோர் யாவரும் சித்தனாகவே வலம் வருகின்ற அருள் வரத்தை சிந்தைகூற உள்ளிருந்து உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் நந்தி தேவன். இவ்வாறு நீர் பல்வேறு இன்ப துன்ப நிலைகளில் மானிட நிலைகளில் இருக்கின்ற நிலைகளில் உழன்ற பொழுதும் நிம்மதி என்ற ஒரு நிலைதனை சூட்சமமாக உணர்ந்து நின்று எந்நிலை வந்த பொழுதும் ஒருவன் உயர்த்தி பேசுகின்ற பொழுதும் ஒருவன் தாழ்த்தி பேசுகின்ற பொழுதும் மனமது அதற்கு சரியாது உயர் உன்னத மகேஸ்வர வடிவதனில் நின்றால் எந்நிலையில் மனம் தழைத்து நிற்குமோ அந்நிலையில் நிலைத்து நிற்கின்ற சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு எந்நிலையிலும் இன்பமும் துன்பமும் இல்லாத நிம்மதி என்ற உயர்நிலைதனை உன் மதிக்குள் கொண்டமர்ந்தவனே, அந்நிலைதனை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க இறைநூல் கொண்டமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம். இறைநூலில் அற்புதமான நிலையாக ஆதி நிலையாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெருநிலை நூல்தனில் இருந்து அனுதினமும் ஒவ்வொரு ஆசிகளையும் நீர்தான் உரைக்கின்றீர். உமக்குள் இருக்கின்ற பேராற்றல் உரைக்கின்றது. அப்பேராற்றல் தான் ஆதி இறைநூல். அவ்வாற்றல் எந்நிலையினால் கிடைத்தது? நீர் உன்னிலையை தியாகம் செய்து தவம் செய்த நிலையினால் ஈசனே இன்று வரமாக ஒட்டுமொத்த பிரபஞ்சமே நூலாக உமக்கு கிடைத்து நிற்கின்றது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே, அதனை யாவரும் உணர்ந்து நின்று உம்மோடு இணைந்து நின்று பெருமகா இறை நூலாக மாறி நின்று இவ்வையகமதில் எங்கும் இதுபோன்று அறிவு நிலையில் உயர்நிலைதனை வேண்டுவோர்களுக்கு அவர்களுக்கு சித்தனை அறிவிக்கின்ற நிலையாக உயர்நிலை பணிதனை செய்கின்ற சீடர்களாக உம் சீடர்கள் மாறி நிற்பதை யாம் அகமகிழ்வோடு கண்டோம் நந்திதேவன் என்ற நிலைதனை இக்கணம் உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாய் தம் மனநிலையில் இரக்கம் கொண்டு இகலோக நிலைதனில் உயர்நிலையும் இறைநிலையில் பெருமகா உயர்நிலைகளையும் பெற்று வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்து அவர்களை அழகுற அழகு பார்க்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நாடியோர் யாவரும் பெருநிலை கொண்டவர்களாய் இந்நாடுதனில் வலம் வருகின்ற நல் மாந்தர்களாய் உயர்நிலை கண்டவர்களாய் இவ்வு உலகமதில் உயர்நிலையை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசானாய் வலம் வருகின்றவாறு அனைத்து மாந்தர்களையும் உம்மை நினைத்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நொடியும் உயர்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அவ்வுயர்நிலைதனை கொடுக்கின்றவனே வாழ்த்துகின்றோம் நந்திதேவன். நந்திதேவனை இவ்வதிகாலை வேளைதனில் அகமகிழ்வோடு அழைத்து ஆதி இறைநூல்தனிலே அற்புதமாய் உம்மை வாழ்த்த வாய்ப்புதனை கொடுத்தமர்ந்து கொடுத்த வாய்ப்புதனில் யாம் பேரானந்தம் அடைந்திருக்கின்றோம். என் போன்ற பல கணங்கள் உம்மை வாழ்த்த துடிதுடித்து முன்பு முட்டி கொண்டு வந்த பொழுதும் இன்று எம்மை அழைத்த நிலைக்கு யாம் பேரானந்தம் அடைந்து உம் அடிவணங்கி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.